அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரிகளை உங்கள் பேச்சுக்கே வரவிடாமல் அடிப்பதற்கு ஒரே ஒரு எலுமிச்சை பழம் போதும். அந்த எலுமிச்சை பழத்தை எவ்வாறு பயன்படுத்தி எதிரிகளை உங்கள் பேச்சுக்கே வராமல் செய்வது என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரிகளால் பலவிதமான பாதிப்புகள் ஏற்படுவது, எதிரிகள் தொந்தரவு இருப்பது, எதிரிகள் பேச்சாலேயே உங்களை கொல்லுவது, இது போன்ற நிகழ்ச்சிகள் சில இடங்களில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். இதுபோல் பேச்சால் உங்கள் மனதையும் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையையும் பாதிக்கக்கூடிய நபர்கள் உங்கள் பேச்சுக்கே வரக்கூடாது என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? அப்படி என்றால் இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கான தீர்வு இந்த காணொலியில் உள்ளது. எந்த ஒரு எதிரி உங்களுக்கு வாய் பேச்சால் வம்புகளை இழுத்து மனதையும் தனிப்பட்ட வாழ்க்கையையும் காயப்படுத்தி கொண்டிருக்கின்றாரோ அந்த நபரினுடைய பேச்சு இனி உங்களை பற்றி இல்லாமல் இருப்பதற்கு நன்றாக மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு எலுமிச்சை கனியை எந்த விதமான விலை பேரமும் பேசாமல் அப்படியே வாங்கி வர வேண்டும். வாங்கி வரக்கூடிய இந்த கனியானது சற்று பெரிய அளவில் இருந்தால் மிகவும் நல்லது. அவ்வாறு வாங்கி வந்த கனியை உங்களுடைய எதிரியை நினைத்து கொண்டு வெயிலில் நின்று கொண்டு சிகப்பு நிற பேனாவினால் எதிரியின் பெயரை அந்த எலுமிச்சம்பழத்தில் தொடர்ந்து இருபத்தோரு முறை ஒன்றன் மேல் ஒன்றாக எழுதி கொண்டே இருக்க வேண்டும். இவ்வாறு எழுதி முடித்த பிறகு நீங்கள் நிற்கக்கூடிய வெயில் படக்கூடிய அந்த இடத்திலேயே உங்களுடைய கையில் வைத்திருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை நான்காக அறிந்து வலது கையில் வைத்துக்கொண்டு உங்களுடைய தலையைச் சுற்றி மூன்று முறை சுற்ற வேண்டும். இவ்வாறு சுற்றும் பொழுது உங்களுடைய எதிரி இனி உங்களை பற்றி பேசவே கூடாது, உங்கள் பேச்சுக்கும் வரக்கூடாது என்று சற்று உரக்க கூறிக்கொண்டே உங்கள் கையில் இருக்கக்கூடிய நான்காக அறுக்கப்பட்ட ஒற்றை எலுமிச்சம்பழத்தின் துண்டுகளை நான்கு பக்கமும் பிழிந்து விட வேண்டும். அவ்வாறு நான்கு பக்கமும் பிழிந்து விட்ட பிறகு உங்கள் கையில் இருக்கக்கூடிய எலுமிச்சை பழத்தோலை தனியாக எடுத்து கையில் வைத்துக்கொண்டு உங்களுடைய எதிரி இனி உங்கள் பேச்சுக்கு வரக்கூடாது என்று இரண்டு கைகளையும் வைத்து நன்றாக அழுத்தி பிடித்து கொண்டு மனதில் வேண்டிக் கொள்ளுங்கள். அடுத்ததாக இந்த எலுமிச்சம் பழத்தின் தோலை ஏதாவது ஒரு ஆழமான நீர்நிலையில் தூக்கி போட்டு விடுங்கள். அதன் பிறகு நீங்கள் உங்களுடைய எதிரியை நேருக்கு நேராக பார்த்தாலும் அவர் உங்களை பார்த்து மௌனமாக இருப்பார். உங்களுக்கு எதிராகவோ அல்லது உங்களை கோபப்படுத்தும் விதமாகவோ அவர் எந்த ஒரு வார்த்தையும் பேச மாட்டார். இதை மிக எளிதான முறையில் நீங்களே செய்து பார்த்து உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகளின் பேச்சு தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். இதை செய்ய இயலாத நபர்கள் எதிரி உங்களை பார்த்த மாத்திரத்திலேயே வாய் மூடி ஓடச் செய்யக்கூடிய மை அல்லது தாயத்து நம்மிடம் கிடைக்கின்றது. அதையும் வாங்கி பயன்படுத்தி பலன் பெறலாம். எளிதான முறையில் செய்ய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நபர்கள் எலுமிச்சம்பழத்தில் செய்து கொள்ளுங்கள். செய்ய இயலாத அல்லது செய்வதற்கான விடாமல் செய்யக்கூடிய மை அல்லது தாயத்து தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.